முக்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரிகங்கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூல மந்திர நிரூபிக மகான் நிராயுவன் சாயாண்டவர்களை முக்தி பாலிப்பு. எல்லோருக்கும் நமஸ்காரங்க. அனந்தர்களுக்கும் சந்ததிகளுக்கும் நன்மனத்தனருக்கும் மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நமஸ்காரம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழித்து ஒரு அற்புதமான விஷயம், தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது கிடைப்பதற்கரிய ஒரு பெரிய ஒரு விஷயம் கைக்கு கிடைச்சிருக்கு. அதை நான் உங்களோட பங்கிக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். இதில் எனக்கு கடமை இருக்குது. ஏன்னா நமக்கு இந்த தெய்வம் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, அவங்க கொடுத்தது திருப்பி மக்களுக்கு நம்ம திருப்பி கொடுக்கறது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறதுனாலையும், கண்டதை மற்றவர்களிடம் சொல்லி சுத்திப்படுத்திக்குள் கண்ட சுத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேனோ அதை எப்போவுமே மக்கள்கிட்ட பங்கிக்கிறத எனக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு ஒரு மிக உயர்ந்த உன்னதமான ஒரு சாந்தம், ஒரு மகிழ்ச்சியை மனசில் எப்போவுமே இருக்குது. இன்றைக்கி நான் உங்களோட பங்கிக்க போகிறது அப்படி ஒரு அற்புதமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு பத பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு மேலே நான் தேடிக்கிட்டு இருந்து என்னென்னமோ முயற்சி செஞ்சும் எனக்கு இதுக்கு விவரம் கிடைக்காம இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அந்த விவரம் ஓரளவுக்கு கிடைச்சிருச்சு. அதை முதல் பகுதியாக இது வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து ஒரு பகுதி தான். இன்னொரு பகுதி இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் இன்னும் அடுத்த லெவலில் இன்னும் அந்த நாலேஜை எடுத்துக்கிட்டு உங்களோட உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கறது தான் என்னோட கடமை. நிறைய நான் தேடுவேன், எடுத்து உங்களுக்கு எல்லாருக்கும் இதை நான் கொடுத்துருவேன். நான் கொடுக்கறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, எல்லாத்தோட பங்கிக்கிறதுல. அப்போ இது தெய்வத்துடைய ஒரு திருப்பாதத்தை வணங்கி நான் மேற்கொண்டு இந்த இதை ஆரம்பிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேடு கூடகர்கள் சம்மந்தமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மெய்வழியை தேடி போனவங்க நிறைய பேர். அந்த இது ஒரு ஏழு எட்டு பகுதி வரும் உங்களுக்கு. மிக பிரம்மாண்டமான ரகசியங்கள். இந்த உலகமே என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டீங்க, இதெல்லாம் படித்து முடிக்கிறப்போ இந்த உலகமே கட்டமைக்கப்பட்டது, உலக வரலாறுகள் அனைத்தும் மெய்வழி நோக்கி தான் நடந்திருக்குது. உலக இதிகாசங்கள், புராணங்கள், நம்மளோட உபனிஷத்துக்கள் எல்லாமே மெய்வழி நோக்கி தான் வந்திருக்கு. இதைத்தான் அவங்களுடைய பிரதானமாக வச்சு வந்திருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே பன்மடங்காக நமக்கு வந்து ஆகுது. ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஆனந்த கூத்து அப்படிங்கிற மாதிரி. இதை நான் உங்களோட பங்கிக்கிறதுல அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா இது அப்படி எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமாக நான் இதை நினைக்கிறேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னாச்சு, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் சில விஷயங்களை தேடிட்டு இருக்கிறேன். அந்த விஷயங்களை என்ன பண்ணியும் கிடைக்காம ஒரு நாள் என்ன ஒரு நாள் என்ன பண்ணேன், ஒரு முப்பது பேர் நான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ ஜூமில் கூட ஒரு சில நண்பர்கள் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க அதில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நான் என் பாட்டு பேசிட்டு நைட்டு வந்து வணங்கிட்டு தெய்வத்தை வணக்கம் பண்ணிட்டு பாரா பார்த்துட்டு வந்து படுத்துட்டோம். நைட்டு ஒரு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு ஒரு மெசேஜ் வருது.
அதுவும் நான் எதிர்பார்க்காத ஒரு நான் நபர்கிட்ட இருந்து இந்த நேரத்தில் இந்த விஷயத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண சாலை சண்முகன் அவங்களுடைய மகன் மணி, அவங்க அமெரிக்காவில் இருக்கிறப்பல அவருக்கு நான் இந்த நேரத்தில் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவருடைய உதவி இதில் நிறையா. அவங்க திடீர்னு நைட் மூணு மணிக்கு என் கூட எப்பவும் பேசாத பையன், எதுக்கும் என் கூட கனெக்ட் பண்ணாத பையன், நைட் பார்த்தா மூணு மணிக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறாப்புல. பார்த்தா தொண்ணூறாயிரம் மைல் இறைவனை தேடி பயணம் பண்ண அந்த ஃபெட்ரிக் அப்படிங்கிற ஒரு ஜான் கான் ஃபெட்ரிக் அப்படிங்கிறவருடைய விஷயம் வந்து ஒரு நு துணுக்கு கிடச்சிது. அதைத்தான் நான் அன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி பங்கிக்க போகிறோம். இந்த மாதிரி பலருடைய உதவியோடு தான் இது வருது. இது என்னோடது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம எல்லாரும் பல நண்பர்கள் எனக்கு இதுக்காக எவ்வளோ எவ்வளோ நேரம் பல மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை முதல்ல தெரிவிச்சுக்கிட்டு எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேத நூல் ஆரம்பிக்கும் போது தெய்வம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மனிதனுக்கு வயது தந்ததின் பிரயோஜனம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனுக்கு வயது தந்ததின் பிரயோஜனம் மெய்ப்பால் அறியவே, மெய்ப்பால் அறியவே. இந்த மெய்ப்பால் அறியவே அப்படின்னா மெய்ப்பால்னா என்ன அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அந்த மெய்ப்பாலுக்கு வந்து அந்த வாக்கியத்திலேயே விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மெய்ப்பால் அறியவே அப்படின்னு அந்த நூலில் பார்த்தீங்கன்னா மெய்ப்பால்னு எனக்கு ஒரு நாள் ரொம்ப காலம் எனக்கு வந்து கேள்விகள் இயல்பாக வரும். பட் யதார்த்தமாக நான் தேடுறது உண்டு, ரொம்ப போட்டு குழப்பிக்கிறதுல இல்லை. தெய்வத்திட்ட நம்ம சமர்ப்பிச்சோம்னா அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும் அப்படிங்கிறனால நாம் அது மாதிரி இருப்போம். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே இதில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. மெய்ப்பால் அறிவேன்னு சொன்னதுக்கு விளக்கம் என்ன, மெய்ப்பால்னா என்ன அப்படின்னு தேடும்போது நம் தமிழ்நாட்டின் கண்ணே அம் மெய்ப்பாலரி மெய்க்கல்விக்கு. ஸோ மெய்ப்பாலரிக்கு என்ன வேணும், மெய்க்கல்விக்கு என்ன தேவைப்படுது, தேவ போதனாச்சாரியார் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ மெய்ப்பால் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் இதுக்கு இன்னும் கொஞ்சம் தீவிரமான விளக்கம் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நூற்பொருள் அறிதல் அப்படிங்கிற இடத்துல ஒரு மொழியாம் குருமொழி மெய்ப்பாலறிந்தால். இப்போ மெய்ப்பால்ங்கிறது என்ன கேட்டால் குருமொழி அப்படிங்கிறது ஒன்று வருது. அப்போ மனிதனுக்கு வயது தந்ததின் பிரயோஜனமே எதுக்குன்னா, இவன் இந்த வயசு எதுக்கு பிரயோஜனப்படுத்தணும்னா அந்த குருபிரானுடைய அந்த வாக்கை நாம் தேடி கண்டுபிடிச்சோம். அந்த உலகத்தில் அது பொக்கிஷம், அறிதற்கரிய ஒரு பெரு பெறுதற்கரிய பொக்கிஷமாக இருக்கிறனால அதை தேடுறது அந்த குருபிரானை தேடி அவங்க வாக்கை நம்ம சரண்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு செயல். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து ஒரு நம்ம வேத நூலில் தரணியில் இல்லாத தனிச்செயல்பதி அப்படின்னு ஒரு ஒரு பதிமூணு பக்கம் நமக்கு இன்றைக்கி பொக்கிஷம் கிடைச்சிருக்குன்னா, இந்த தரணியில் இல்லாத ச தனிச்செயல்பதி மக்களுக்கு வயது தந்ததின் பிரயோஜனத்தை அறிந்து அடைவதற்கென்று ஆகிவிட்ட ஒரு சத்திய ஸ்தலம். அப்போ இந்த ஸ்தலத்தை யார் அடைகிறாங்களோ அவங்களுக்கு இந்த மெய்ப்பாலுக்கும் அதுக்குண்டான பிரயோஜனமும் மக்களுக்கு எப்பவுமே கிடைக்கும் அப்படிங்கிறத நிர்ணயித்து எழுதப்பட்ட ஒரு உலக மக்களுக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதம். இது எழுதுற காரணமாக இருந்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வரலாறு இதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு பக்கம் ப அவருக்காக லெட்டர் எழுதியிருக்காங்க. தெய்வம் ஒரே ஒரு நபர் நபர்னுடைய பாடு அவருடைய அவர் தேடிட்டு இருக்கிறார். என்ன தேடுறாரு? தொண்ணூறாயிரம் மைல் தேடி இருக்கிறார். என்ன தேடி இருக்கிறாருன்னா, இந்த உலகத்தில் ஒரு புனித நகரம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் சம்பாலா இப்படின்னு இந்த நகரத்துக்கு ஒவ்வொரு ஊர் மக்களும் ஒவ்வொரு மதத்தில் நம்ம மெய்வழி சாலைக்கு ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த ஊருக்கு இன்னொரு பேர் சைவத்தில் வச்சுருக்காங்க, திருக்கடையூர்னு வச்சுருக்கிறாங்க. திரு கடைசியாக வரக்கு வரக்கூடிய ஊர் அப்படின்னு சொல்லி இதுக்கு வைக்கிறேன். போவோம் வாரீர் புயங்க பெருமான் சன்னதிக்கேன்னு இந்த பக பாடல்லாம் வரும். இன்னும் பல வகையாக இந்த ஊருக்கு வந்து பேர் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊருக்கு பல ஞானிகள் பல பேர் வச்சுருந்தாலும் அமே ஃபாரினர் ஐரோப்பியர்கள் ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க. என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா இந்த பேர் யுட்டோப்பியான்னு சொல்லி, யூடிஓபிஐஏ UTOPIA, அதாவது ஒரு அற்புதமான ஒரு ரகசிய நகரம், ஒரு புனிதமான நகரம் அப்படின்னு. ஸோ இந்த நகரத்தை தேடித்தான் அவர் ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. அந்த எதுக்காக ட்ராவல் பண்ணாருங்கிறது முக்கியம். John Frederick Frederick Kahn Frederick Kahn J Frederick, அதான் ஒரு பேர். Kahn John Cons John Frederick அப்படிங்கிற ஒரு பேர். அவருடைய இது வரலாறு வந்து இங்கே என்ன குறிப்பிடுறாங்க, இங்கே தேடுதல் பக்கம் முந்நூற்றி நாற்பது அதில் வந்து குறிப்பிடுறாங்க. இங்கே குறிப்பிடப்பெற்ற செய்தி குளோப் என்ற உலக செய்தி ஸ்தாபனத்தால் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெளியிடப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சி. இதுக்காக தெய்வம் எழுதின ஒரு லெட்டர், அதுதான் இந்த பாடல், த பதிமூணு பக்க பாடல். சிட்னி ஆஸ்திரேலியா, டிசம்பர் இருபத்தொன்று. ஃபெட்ரிக் கான்ஸ் என்பவர் தம்முடைய மனைவியுடன் நான்கு குழந்தைகளுடனும் மூன்று ஆண்டுகளுக்கு முன் மான்செஸ்டர் இங்கிலாந்து நகரத்திலிருந்து புறப்பட்டு தொண்ணூறாயிரம் மைல்கள் பிரயாணம் செய்திருக்கிறார். இது வந்து ஆஸ்திரேலியாவில் பிரயாணம் பண்ணும்போது வெளியான ஒரு வாசகம். இன் இவர் எந்தெந்த ஊரை சார்ந்தவர்னு கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக போச்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா யூகே மான்செஸ்டரை சார்ந்தவர். சிகரெட் முதலிய புகை வகைகளை உபயோகிக்காமலும் சாராயம் முதலிய குடிவகைகளை அருந்தாமலும் சூதாடாமலும் பொய் சத்தியம் செய்யாமல் இருக்கின்ற மேம்பாடான உன்னத கொள்கையினை உடையவர்கள் குடியிருக்கும் முழு நகரம் ஒன்று உலகத்தில் இருக்கிறதா என்று தேடி பார்க்கவே மிஸ்டர் கான்ஸ் உலகத்தில் பிரயாணம் செய்து வந்தார். இதுவரையில் கியூபா, பிரிட்டிஷ் மேற்கிந்திய தீவு, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, நாற்பத்தெட்டு ஸ்டேட்டுகள், ஆஸ்திரேலியாவில் உள்ள ஆறு நாடுகள் முதலிய நகரங்களில் அவர்கள் பிரயாணம் செய்து பார்த்திருக்கிறார்கள். இப்போது கான்ஸ் தன் குடும்பத்துடன் மறுபடியும் சுற்றுப்பிரயாணத்தை தொடர்ந்திருக்கிறார். அவர் பிரயா ஆஸ்திரேலியா விட்டு புறப்பட்டு அமெரிக்காவிலே மேற்சொன்ன உன்னத நன்னெறி நகரத்தை இன்னும் தேடி பார்க்க போய்க் கொண்டிருக்கிறார். அவர் இப்போது கலிபோர்னியா, தென் அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நான் போயிருக்கிறாங்க என்ற நகரத்திற்கு போயிருக்கிறார். நானும் என் வீட்டில் நாங்கள் அந்த ஊருக்கு போய் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே அங்கே நாங்கள் தங்கியிருந்தோம். ஸோ உலகத்தில் அப்போ என்ன சொல்கிறாங்க, உலகத்தில் இருக்கிறதா என்று தேடும் மேலே குறிப்பிடப்பெற்ற இடம் தென்னிந்தியாவிலே திருச்சிராப்பள்ளி ஜில்லாவில் புதுக்கோட்டை பகுதியில் மெய்வழிச்சாலை என்ற பெயருடன் பிரதேட்சமாக விளங்குகிறது. அத்தகைய மெய் நீதி நக பொன்னகரத்தின் செயல் விவரங்களை உலகுக்கு அறிவிக்கும் பொருட்டே, மறந்துடாதீங்க, இது உலகுக்கும் அறிவிக்கும் பொருட்டு. ஸோ இது இதெல்லாம் பா படிக்கும்போது நம்ம எவ்வளோ கவனமாக படிக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ இது பார்த்தீங்கன்னா இந்த செயலுடைய விஷயம். இங்கே என்ன சொல்கிறாங்க, செயல் பிரகாச சிந்துன்னு எழுதுறாங்க. அப்போ செயல் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஸோ இது வந்து அப்போ இது புரிஞ்சுக்கணும், இது உலகத்துக்காக அறிவிக்கத்தான் இந்த பாடல், வேற யாருக்கு அல்ல. இம்மெய்ன மெய் செயல் விவரங்களை உலகுக்கு அறிவிக்கும் பொருட்டே மெய்வழ மெய்வழி சபையார் விடுத்த யதார்த்த வெளியீடு. மெய்வழி சபையார் என்ன, இந்த சபை இந்த சபையாருக்கு உண்டான வேலை என்னங்கிற தெய்வம் அன்னைக்கு எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. தரணியில் இல்லாத ஒரு தனி செயல் பதி, ஒரு இடம் ஒரு மனிதனுக்கு முக்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்தலம் இது. இதை உலக மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு விண்ணப்பம் தான், ஒரு கடிதம் தான், ஒரு இன்ட்ரோடக்ஷன் லெட்ரு. பதிமூணு பக்கத்தில் இது விழாவாரி எழுதி அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவர் இந்த லெட்ரு போகும்போது லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிட்டுருக்கிறாருங்கிற மாதிரி தகவல் வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் பார்த்துதாங்களா கிடச்சதா, அதை பற்றி நம்ம தொடர்ந்து நம்ம பேசுவோம். அப்போது இந்த மாதிரி இந்த பாடல் வந்து இந்த பதிமூணு பக்கத்துக்கு என்ன ஆரம்பிக்காங்க, வாக்குடைய வாக்குடைய மலங்கடத்தி வயங்கா நின்று வல்லபையின் வசம்படிந்த வாசத்தாலே நீ கரிய மும்மலங்கள் பொடியும் சாயை நின்றிலங்கும் பூரணத்தின் புதுமை ஏறி தேக்குமந்த நாகதத்தை தொட்டு ஊனி சேருமதி அமத அமுதகலை பொங்கி சிந்தும் வாக்குடைய வாக்கருளும் வாணி சக்தி வளர்ஞான திருநடனம் வயங்கும் காப்பே. இப்படி இந்த பாடல் எப்படி ஆரம்பிக்குன்னு கேட்டால், ஒளி வீதி நீதி தீர்ப்பது வந்து விட்ட உற்ற கலியுக கடை காலந்தன்னிலே. இந்த காலத்தில் ஆலிக்கடல் சூழுலகிலே கடை கால நாளில் ஆதி தேடி வந்த குடகத்துறை. அப்போ உலகத்துக்கு ஒரு பெரிய செய்தி சொல்கிறதுக்காகவும் உலக உலகத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் ஆதிப்பிதா இந்த பூமிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு எல்லையாக இது இருக்குது. அப்போ இதை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் தேட ஆரம்பிக்கிறார். அவர் தேடுறதுக்கு காரணம் என்ன? நான் இப்போ இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போயிடறேன். இது மாதிரி நூலில் நமக்கு நிறைய இருக்குது, நீங்கள் அதெல்லாம் போய் படிச்சுக்குங்க. இந்த நூலில் இந்த பாடல் இருக்கிற பக்கம் வந்து முந்நூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது. ஸோ அங்கேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா பதிமூணு பதினாலு பக்கத்துக்கு இந்த காரணம் இந்த பாடல் எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க.
அதை சொல்லிட்டு வரும்போது முக்கியமான அவர் ஏன் தேடினாரு, இந்த புஸ்தகத்தை வச்சு தான் அவர் தேடி இருக்கிறார். ஸோ இந்த புத்தகத்தை படிச்சிருக்கிறார். உலகத்தில் ஒரு புனித நகரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதனுடைய வேதங்கள்ல இருந்தெல்லாம் எடுத்து அதன் நீதி தீர்மானம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற, அங்கே நீதி எப்படி இருக்கும், லைஃப் எப்படி இருக்கும், டிராஃபிக் எப்படி இருக்கும், திருமணங்கள் எப்படி நடக்கும், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் மறுபடியும் பொறுமையாக நான் படித்து உங்களுக்கு விவரம் சொல்கிறேன் இன்றைக்கி. ஏன்னா இது ஒரு அறிமுக இதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு நூலை வச்சு தான் அவர் தேடி இருக்கார். இந்த நூல் எழுதி ஐநூறு வருஷம் ஆச்சு. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் இது. ஓகேங்களா? சரி, இப்படி இருக்கும்போது நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக தேடியும் கூட இது எனக்கு என்னால் ட்ராக் பண்ண முடியல. இவங்களோட வரலாறு நம்ம நூலில் இருக்கிறத வழியே வெளியில் எங்கேயுமே இந்த வரலாறு கிடைக்கல. அப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு நாள் நைட் எனக்கு மூணு மணிக்கு மெசேஜ் வந்ததுன்னு. அப்போது எனக்கு உண்மையாலுமே அவர் அந்த பையனுக்கு நான் கோடான கோடி நான் நமஸ்காரங்களை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அவன் என் கூட கனெக்ஷன்லேயே வராத பையன் அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் தொடர்ந்து இன்டர்நெட்டில் தேடி தேடி பிடிச்சி பண்ணியிருக்கிறாப்புல. எப்படி கண்டுபிடிச்சின்னு கேட்டேன். கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான். அன்னைக்கு அந்த ஏரியா அந்த டேட்டில் அந்த மாதத்தில் யாரெல்லாம் அந்த இன்டர்நேஷ்னல் அமெரிக்காவில் ட்ராவல் பண்ணாங்கன்னு ஒரு மாதத்தை டேட்டா எடுத்து பார்த்துருக்குறான். அப்போ டேட்டா எடுத்து பார்க்கும்போது அமெரிக்காவில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணவங்க பேரெல்லாம் வந்திருக்கு. அதில் இந்த நாலு குழந்தைங்களோட அவர் ட்ராவல் பண்ணியிருக்கிறார், ம கணவன் மனைவி. அவங்க பேர் அப்படியே போட்டு இதில் அழகாக வந்திருக்கு. ஸோ இந்த இதுதான் இந்த ட்ராவல் ஐட்னரி டீட்டெயில்ஸ். அவங்க ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண ரெக்கார்டை பிடிச்சிருக்காங்க. எப்படி தெய்வம் அதை நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஆறு பேர்த்தோட டீட்டெயிலும் ஃப்ளைட்டில் டே ட்ராவல் பண்ணது டேட்டு, ஃப்ளைட்டு நம்பரு எல்லாம் அதில் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு காப்பி போடுவாங்க. நீங்கள் வேணாலும் மறுபடியும் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம், இதெல்லாம் வேணாங்கிறவங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நபர் இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த நபருடைய ஃபோ அவருடைய அண்ணன் வந்து பிரதர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அனுப்புகிறாங்க. மற்ற தகவல் ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே, அவருடைய பாலுன்னு சொல்லிட்டு அவரோட பிரதர், அவரும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் என்னை அடுத்த நாளே எனக்கு இன்னும் நிறைய தகவல் அனுப்பிச்சுட்டாரு. ஸோ இதில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சாரி ஆ இதுதான் இது நீங்கள் உங்களால் பார்க்க முடியுதுன்றா உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் மாதிரி காமிப்பாங்க. இதில் தான் அந்த ஆறு பேர்த்துடைய ஃபோட்டோ. இவங்க ஃபோட்டோ நமக்கு கிடச்ச ஒரு பெரிய வரும். ஏன்னா மெசேஜ் கூட கிடச்சிடலாம், ஃபோட்டோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த ஃபோட்டோ நம்ம கைக்கு வந்திருக்குது. இதையும் நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். ஸோ இதில் தொ இதில் என்ன போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள். கீழே அழகாக போட்டிருப்பாங்க, கீழே போட்டிருப்பாங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. தொண்ணூறாயிரம் மைல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த தொ அந்த தொண்ணூறாயிரம் மைல் இந்த செய்தியை வச்சு தான் தெய்வம் எழுதியிருக்கிறாங்க. தெரியுதா? ஓகே. ஸோ தொண்ணூறாயிரம் மைல் ஹண்ட் ஃபார் UTOPIA, தேடி அந்த புனித நகரத்தை தேடி தேடி அப்படின்னு சொல்லி இந்த தகவல் வந்து இதில் வந்திருக்கு. தொண்ணூறாயிரம் மைல் இந்த வார்த்தையை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கு. இதையும் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண இதையும் வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த செய்தி நமக்கு இப்போ அவங்க இந்த லெட்டர் போய் சேர்ந்துதா இல்லையான்னு எங்களுக்கு ஒரு குழப்பம். தெய்வம் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்களே இவ்வளோ பெரிய லெட்டர் உலகத்துக்கே அறிவிக்கிறது இல்லைங்களா? உலகத்துக்கே அறிவிக்கிறதுக்காக தொண்ணூறு இந்த தொண்ணூறாயிரம் மைல் இவர் தேடி போனது உண்மையான தேடுதலினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நான் சரி அவர் என்னதான் எழுதியிருக்கிறாருன்னு பார்க்க போனேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா பர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் ஏழு. ஸோ டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் செய்தித்தாளில் வந்திருக்கிற ஒரு செய்தி இது. ஓகேங்களா? இதையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிப்பாங்க, உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க. In an attempt to find an ideal spot. எதுக்காக போயிருந்த நாலு குழந்தைங்களே அந்த ஊரில் வச்சு வளர்த்தணும்னு போயிருக்கிறாருங்க. இவர் எப்படி தான் அந்த மனுஷனுக்கு இந்த எண்ணம் வந்ததுன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு புனித நகரம் இருக்கும், அந்த புனித நகரத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. என்ன டெஃபினேஷன் கொடுக்குறாருன்னா, நம்ம எடுத்தோன்னே சொல்கிறாங்க இல்லைங்களா, தெய்வம் சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை டெஃபினேஷன் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, Mister Cairns said that in the in his Utopia, அவர் தேடிட்டு இருக்கிற அந்த அந்த புனித நகரத்தில் he hope to find a people with high principles, உயர்ந்த ஞானங்களோடு இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது ஹீ அங்கே பார்த்தீங்கன்னா he neither drunk, அங்கே குடிக்க மாட்டாங்க, புகை குடிக்க மாட்டாங்க, ஸ்வோர் பொய் சத்தியம் பண்ண மாட்டாங்க, சூதாட்டம் ஆட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நகரம் இந்த உலகத்தில் இருக்குது, நான் நாலு குழந்தைங்க அங்கே தான் வச்சு வளர்த்தோன்னு இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஊரை தேடி புறப்பட்டுருக்கிறார். ஸோ அந்த மாதிரி போகும்போது தான் அவருக்கு அவரை பற்றின செய்தி வந்து இந்த வெஸ்ட் ஆஸ்திரேலியன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு. வியாழக்கிழமை ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் மாதம் தேதியில் இந்த செய்தியெல்லாம் வந்திருக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இதில் முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி இவங்க போயிட்டாங்களே, இப்போ இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தேடும்போது அப்போ ஒரு நமக்கு ஒரு செய்தி வந்தது. அவருடைய அந்த நாலு அதில் நாலு வயசு குழந்தை ஒன்று கட படம் காமிச்சிருப்பாங்க உங்களுக்கு அந்த ஃபோட்டோவில். இந்த சின்ன பையன் இருக்கிறான் பாருங்க, நாலு வயசில் இருக்கிறதுலே சின்ன பையன் ஒருத்தர் இருப்பான். ஸோ இதில் நாலு வயசு அவனுக்கு. அந்த பையன் பற்றி ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி கிடச்சிது இப்போ ரீசெண்டாக. அந்த பையன் பேர் ஆலன் பேரி, அப்படி ஆலன் பேரி இது பாருங்கள். ஸோ இதுதான் அந்த பையன். ஸோ இந்த பையனுடைய தகவல் வந்து கிடச்சிது. பட் என்ன ஒரு வர ஒரு வருத்தமான செய்தினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் இறந்துட்டார், பிப்ரவரி இருபத்தி நாலில். ஸோ அவருக்கு அவருடைய நினைவஞ்சலி தகவல் எங்களுக்கு கிடச்சிது. இப்படி தான் நாங்கள் தகவல் தேடி கண்டுபிடிச்சோம். அவருடைய நினைவு அஞ்சலி தகவல் ஃபியூனரல் அவருடைய இது நடந்ததில் அதில் அவரை பற்றி வரலாறு போடும்போது இதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு பேஜுக்கு அவருடைய தகவல் இருக்குது, ஃபியூனரல் மெசேஜ் அதில் எழுதியிருக்கிறாங்க. Alan was born in U K, அதாவது லண்டனில் பிறந்தார். நாலு குழந்தைங்களோட, தமிழ்லேயே சொல்கிறேன், நாலு குழந்தைங்களோட உலகம் முழுக்க ட்ராவல் பண்ணார். எல்லா வகையான டிரான்ஸ்போர்ட்டும் போயிருக்கிறாரு, எல்லா வகையான வாகனத்துலேயும் போயிருக்கிறாங்க. என்னென்ன இப்படிலாம் ட்ராவல் பண்ண முடியுமோ, கடலில் போயிருக்கிறாங்க, போட்டில் போயிருக்கிறாங்க, ஏரோப்ளேனில் போயிருக்கிறாங்க, ட்ரெயினில் போயிருக்கிறாங்க, காரில் போயிருக்கிறாங்க, பஸ்ஸில் போயிருக்கிறாங்க, குதிரை வண்டியில் போயிருக்கிறாங்க, குதிரை மேலே ஏறி போயிருக்கிறாங்க, யானை மேலே போயிருக்கிறாங்க, ஒட்டகத்து மேலே போயிருக்கிறாங்க, ரிக்ஷாவில் போயிருக்கிறாங்க, ரிவர் போட் படகுல போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா வகையான வகை வாகனத்துலேயும் நாங்கள் போயிருந்தோம்.
அந்த சமயத்தில் இந்த ஆலன், இந்த நாலு வயசு குழந்தை, எனக்கு நான் நாலு வயசு குழந்தை அப்போ தான் ஆரம்பித்தாங்க. நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத எழுதுனாங்க. Bahamas, Bermuda, Jamaica, Trinidad, டொபே Tobago, Tahiti, West Indies area அது. அடுத்து Cuba, Rio de Janeiro, Buenos Aires in South America, United States, Canada, France, Holland, Belgium, Germany, Switzerland, Italy, Spain, Portugal, Gibraltar, Malta, Africa including Egypt, Somali Somalia, Arabia, Persia, Iraq, India, இந்தியாவும் வந்திருக்கிறாங்க, சிலோன் வந்திருக்கிறாங்க, New Zealand, Australia, Fiji, Samoa and South Sea Island, Hawaii and others. இவ்வளோ ஏரியாவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. இதில் இன்னும் நாங்கள் பார்க்க வேண்டியது பெண்டிங் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஒரு ஆர்வத்தில் தான் இந்த தகவல் உங்களுக்கு முன்னாடி சொல்கிற இந்த அளவுக்கு தகவல் கிடச்சிருச்சு அவங்கள பற்றின்னு. இன்னும் தகவல் எங்கே இருக்குன்னு அதில் எழுதி வச்சுருக்கிறாங்க. பிரிட்டிஷ் ப்ரெஸ்ஸில் எல்லா தகவலும் இருக்குது. நண்பர்கள் யாராவது முடிஞ்சால் அதை தேடி பிடிங்க. எனக்கு கிடச்சா கண்டிப்பாக கொடுங்க, உங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும், உப இதாக இருக்கும். ஸோ பிரிட்டிஷ் ப்ரெஸ்ஸில் இவங்களோட தகவல் இருக்குது. அவங்க இதை பற்றி ப்ராட்காஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க ரேடியோவில். ஸோ அந்த தகவலையும் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், அதுக்கும் முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா ஓரளவுக்கு எடுத்த முயற்சியில் இந்த அளவுக்கு தகவல் கிடச்சிது. ஸோ அதெல்லாம் இதில் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி அவர் எழுதின எல்லா நோட்ஸும் also trips have been report reported in British press and given broadcast and talks. His father was keeping notes of all the touring and the lives of the people. எல்லா பக்கம் சுற்றினதனுடைய வரலாறும் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதையும் நம்ம தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இதுக்கு உங்களோட உதவி வேணும். இதுக்காகவும் இந்த நான் போட்ட இந்த காணொலி நீங்கள் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது எங்கிட்ட இருக்கிற தகவல் வேணும்னா எங்கிட்ட கேளுங்க, நான் கொடுக்குறேன். ஸோ இவங்களை நம்ம ட்ராக் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு முயற்சி தான். அப்புறம் என்ன ஆயிடுச்சு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இப்போ இவர் ஒருத்தரை பற்றி தகவல் கிடச்சிருக்குது. இப்போ இவர் வந்து இறந்துட்டார். இப்போ இவரை எப்படி ட்ராக் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு என்ன கேட்டிங்கன்னா, அவரோட இது ஒரே ஒரு தகவல் எங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய மனைவி, இந்த இறந்தார் இல்லைங்களா, அவருடைய மனைவி ரோஸ்மரின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபேஸ்புக்கை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபேஸ்புக்கை தகவல் வச்சுக்கிட்டு என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெ ஃபேமிலி மெம்பரை ஒருத்தர் அங்கே இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னா பிரிட்டிஷ் கொலம்பியா கனடாவில் அவங்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி போன பத்து நாள் அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு அவங்களுக்கான தகவலை அனுப்பிச்சிட்டேன். அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வம் எழுதின லெட்டர் அவங்களுக்கு போய் சேர்ந்துதான், அவங்க ஃபேமிலிக்கு தேடிட்டு போன இடம் இங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை முதல்ல நம்ம கலெக்ட் பண்ணி அவங்களோட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்புறம் முடிஞ்சால் மெய்வழி சபையில் அவங்க எப்படி முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது இதனுடைய நோக்கம் இதுதான். ஸோ இந்த மாதிரி இந்த ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு சொல்லும்போது அதில் எழுதுகிறாங்க, அதில் எழுதும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்திரிகையில் எழுதும்போது தெய்வம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த நகரத்தை கண்டுபிடிக்கிற கஷ்டம்தான் சொல்லி அது அதுக்கு கூட தெய்வம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து தான் எழுதியிருக்கிறாங்க.
வீண் முயற்சின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்திரிகையில் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இன் வெயின் முடியல அவங்களால, family searches in vain for Utopia in W A Western Australia போய் அங்கே அந்த ஊரில் அதை கண்டுபிடிக்க முடியல. ரெண்டரை வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டாங்க, மூணு இன்னும் தொடர்ந்து பிரயாணம் பண்ணுறாங்க, அவங்களால அந்த நகரை கண்டுபிடிக்க முடியலைங்கும் போது தான் அந்த வார்த்தைக்கு தான் தெய்வம் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? வீண் முயற்சி என்றதாய்வாளர் சொற்ற மொழி மிக பொருத்தமே இந்நாள் எப்படி எனில், மேலே கூறிய சகல சிறப்புகளுடைய இந்த நீதி நகரத்தை உலகத்தில் தேடுவது வீண் முயற்சி என்று ஆராய்ச்சியாளர்கள் திறமையர்கள் சொன் சொன்ன சொல் இன்று மிக பொருத்தமே. அது எப்படி எனில், பெரிய கடலில் ஒரு ஊசி புதைந்திருத்தல் போலே உலகத்துக்கே ஒன்றே இடமாம் இருப்பதால் ஆய்வாளர்கள் வீண் முயற்சி என்றது சரி முயற்சி கெட்டாத இடம் உலக முயற்சி கெட்டாத உன்னத இடம் ஒன்றிதே உலகத்திற்கென்றுற்ற காப்பிதே. ஸோ இப்படி கொண்டாந்து முடிச்சிடுறாங்க. அப்போ உலகத்துக்கு இது மிகப்பெரிய ரகசியமாக இருக்குது, இது கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் ஃபாரினில் கூட நிறைய விஷயங்கள் நான் நூலில் தேடும்போது நம்ம மெய்வழிச்சாலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட புத்த மதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பாலாங்கிற பேர் வந்து பற்றி சொல்லும்போது புத்த மதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தரை கொண்டாந்து இந்த ஊர்லேயே விட்டிங்கனாலும் அவங்களுக்கு இந்த ஊருன்னு அவங்க ஆசீர்வதிக்கப்படலைன்னா தெரியாது. ஆசீர்வதிக்கப்பட்டவங்களை கொண்டாந்து விட்டிங்கன்னா அவங்க கனெக்ட் ஆயிடுவாங்க, அவங்க இங்கே இருக்கிற ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அதனால் பிளஸ்டு சோலுக்கு மட்டும்தான் இந்த இந்த ரகசிய ஊர் தெரியும். அங்கே அந்த மைத்ரேய புத்தர் மறைஞ்சிருப்பார் அப்படிங்கிற தகவல் இருக்குது. இதை பற்றிலாம் மறுபடியும் நான் இன்னும் நிறைய ரெக்கார்டு இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம கையில் இந்த மாதிரி தகவல் இருக்குது. அவங்களுக்கு எழுதின லெட்டர் போய் சேர்ந்துதாங்கிறது தெரியாது. அவங்களுக்கு மெய்வழிச்சாலை தெய்வம் இவ்வளோ அற்புதமாக லெட்டர் எழுதி இந்த உலகத்துக்கான ஒரு அறிக்கையாக எழுதி அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதை அவங்களுக்கு அவங்களை கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறோம். கிடைக்கிற தகவல் வச்சு மேற்கொண்டு நம்ம முன்னெடுக்கிற வேலைகளை என்னங்கிறத நம்ம யோசிப்போம். எல்லாருக்கும் நமஸ்காரம்.